முழு ஷோல்டருடைய அளவு அப்படின்னா இந்த 16 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணோம். ரெண்டால் டிவைடு பண்ணால் நமக்கு வந்து 8 இன்ச் வரும். முழு ஷோல்டருடைய அளவு வந்து 8 இன்ச்சுக்கு நம்ம இந்த ஷோல்டருடைய கார்னர்ல இருந்து தான் நம்ம வந்து கழுத்துடைய அகலத்தை நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ளோஸ் நெக்குக்கு மட்டும் இங்கிருந்து நம்ம கழுத்துடைய அகலத்தை எடுக்கிறத விட ஷோல்டருடைய கார்னர்லேருந்து நம்ம வந்து அளவுகள் எடுக்கணும். 3 இன்ச், 3.5 இன்ச், 4 இன்ச் அந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு மீடியமான ஷோல்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணுவாங்க. அப்போ நம்ம இந்த கார்னர்ல இருந்து இந்த இடம் வரைக்கும் இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து 3 இன்ச் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். இந்த 3 இன்ச் மார்க் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த க்ளோஸ் நெக் வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து 2 இன்ச் வேணுமா, 3 இன்ச் வேணுமா, 4 இன்ச் வேணுமா அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த ஷோல்டருடைய அளவு எடுத்ததுக்கு பிறகுதான் இந்த இறக்கத்தை நம்ம வந்து எடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு நம்ம 3 இன்ச் வந்து கழுத்துடைய இறக்கம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த 3 இன்ச்சுடைய கழுத்து இறக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும்.